பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், அவருடைய சமூகத்திலேயே நான் விழுந்து கிடக்கிறேன். ஆனாலும் அவருடைய கண்கள் என்மேல் படவில்லையே, சத்ருவானவனுடைய கிரியை அதிகமாய் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் கண்கள் உங்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. நாம் நீதிமான்களாய் இருப்போமேயானால் கர்த்தருடைய கண் நம்மேல் பதிக்கப்படும். அவர் கண் நம்மேல் பதிக்கப்படும் போது சத்துருவின் கிரியை அகற்றப்படும். இன்றைக்கு நாம் நீதிமான்களாய் இருக்கிறோமா? பாவிகளாய் இருக்கிறோமா? பொல்லாதவர்களாய் இருக்கிறோமா? எந்த நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை நாமே சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதம் அழகாக சொல்லுகிறது, நீதிமான்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கும், அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. நாம் நீதிமானாய் இருந்து அவருடைய சமூகத்தில் சொல்லி ஜெபிக்கக்கூடிய விண்ணப்பங்களை ஆண்டவர் செவி கொடுத்து கேட்கிறார். இன்றைக்கு நாம் ஜெபிக்கக்கூடிய விண்ணப்பங்களுக்கு பதில் வரவில்லையே என்று நாம் வாஞ்சையோடு தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறோமே. காரணம் என்ன தெரியுமா? நமக்குள்ளாடி ஏதோ ஒரு பாவ கிரியைகள், அசுத்த கிரியைகள் நம்மை நீதிமானாய் ஆக்க விடாதபடிக்கு தடைப்படுத்தி வைத்திருப்பதினால தான் நம்முடைய விண்ணப்பங்கள் தேவ சமூகத்தில் போய் எட்டுவதில்லை, அது தேவனுடைய செவிகளில் போய் எட்டுவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நீதிமானாய் இருப்பாயானால் உன்னுடைய விண்ணப்பத்துக்கு நான் செவி கொடுப்பேன். எப்படி நீதிமானாய் இருக்க வேண்டும்?
அனுதினமும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அவருடைய தேவ சமூகத்தில் அன்றாடம் உள்ள மன்னாவை ருசிக்க நாம் ஆயத்தமாய் இருப்போமேயானால் நாம் நீதிமான்களாய் ஆக்கப்படுவோம். பாவிகளாகிய நம்மை ரட்சிப்பதற்காகத்தான் கர்த்தர் இந்த பூமியில் மனிதனாக அவதரித்தார். நாம் அனைவரும் நீதிமான்கள் அல்ல. பாவிகளாய் இருந்த நம்மை அவர் பரிசுத்தவான்களாய் மாற்றிக்கொண்டிருக்கிறார். நாம் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவருடைய பரிசுத்த இரத்தம் நம்மை நீதிமான்களாய் ஆக்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கண்களில் நமக்கு தயவு கிடைக்கும் போது அந்த தயவு நம்மை மேலே உயர்த்தி வைக்கும். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அந்த நோவா தேவனுடைய ராஜ்யத்தை கட்டக்கூடியவனாய் மாற்றப்பட்டான். ஒரு கூட்டம் ஜனங்களை ஆதாயப்படுத்த முயற்சி செய்தான். ஆனால் எல்லா ஜனங்களும் அவனை ஏளனமாய் பார்த்தார்கள், அவனை அவமானப்படுத்தினார்கள். ஆனால் கர்த்தரோ நோவாவின் மேல் கண் வைத்து அவன் மேல் நோக்கமாயிருந்து அவனையும் அவன் குடும்பத்தாரையும் தப்புவித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் நீதிமான்களாக்கப்படும் போது, நம்முடைய தீய காரியங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்போது நாம் கர்த்தருடைய கரத்துக்குள்ளாடி நாம் தப்புவிக்கப்படுவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனை குடும்பங்கள் நீதிமான்களாய் இருக்கிறீர்கள், எத்தனை குடும்பங்கள் பாவிகளாய் இருக்கிறீர்கள். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் அருவருப்புகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, மதுபானத்தின் கிரியைகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, விபச்சாரத்தின் ஆவிகள் குடும்பங்களில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, பிள்ளைகளின் கீழ்ப்படியாமைகள் குடும்பங்களில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வாழ்வோமேயானால் கர்த்தருடைய கண் நம்மேல் பதிக்கப்படாது. கர்த்தருடைய கண் நம்மேல் பதிக்கப்பட வேண்டுமானால் நாம் இந்த தீய காரியங்களை, இந்த பாவ காரியங்களை, ஆண்டவருக்கு வேண்டாத அருவருப்புகளை நாம் ஒதுக்கி தள்ளி வைத்துவிட்டு, ஆண்டவரே நீர் எங்களுக்கு போதும் என்று சொல்லி எத்தனை குடும்பங்கள் வாஞ்சித்து கேட்கிறீர்களோ அத்தனை குடும்பங்கள் மேலும் ஆண்டவருடைய கண் பதிக்கப்படும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். தீமை செய்கிறவர்களுக்கும் கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, தீமை செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நேராக கர்த்தருடைய முகம் விரோதமாய் காணப்படும். யாரெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளை விரோதித்து கொண்டிருக்கிறார்களோ, நச்சரித்து கொண்டிருக்கிறார்களோ, பாடுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ, தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ, நெருக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ, வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்டவர்கள் மேல் கர்த்தருடைய முகம் கோபமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். யாருக்கும் நாம் தீமை செய்யக்கூடாது. நம்மை போன்ற மனிதர்கள், அவர்கள் மேல் நாம் அன்பு வைக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அன்பு சகலத்தையும் தாங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு நாம் வைப்போமே ஆனால் அந்த ஆவியின் கனிகளில் முதன்மையான கனியாகிய அன்புவை நாமும் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த கசப்புகள் மாற்றப்படும், வெறுப்புகள் மாற்றப்படும். நம்மேல் கோபம் கொண்டிருக்கும் போதும் நாம் அந்த அன்பை கொடுக்கும்போது அந்த கோபம் தணியப்படும். நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து தேவராஜ்யத்தை கட்டக்கூடியவர்களாய் நாம் மாறும்போது நாம் நீதிமான்களாய் ஆக்கப்படுவோம். கர்த்தருடைய கண் நம்மேல் நோக்கமாய் இருக்கும். இன்றைக்கு எத்தனை பேர் விரும்புகிறீங்க, ஆண்டவரே உம்முடைய கண் என் மேல் நோக்கமாய் இருக்கட்டும், நீர் என்னை பார்க்கும்போது என் சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாறும், என்னுடைய கடன் பாரம் மாறும், என்னுடைய பிரச்சனை மாறும், பிள்ளைகளுடைய போராட்டம் மாறும், வியாதியின் பிடியில் சிக்கியிருக்கிறவர்களுடைய வியாதிகள் மாறும். மருத்துவர்கள் எழுதி வைத்து இது இப்படித்தான் இருக்கும், இது வாழ்நாள் முழுவதும் இந்த வியாதியிலே கிடக்கும் என்று சொல்லி அவர்கள் எழுதி வைத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய கரம் உங்கள் மேல் பதிக்கப்படும் போது, என்னுடைய கண் உங்களை நோக்கி பார்க்கும் போது அந்த வியாதிகள் முற்றிலுமாய் விலகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று அழகான ஒரு வாக்கு தத்தத்தை தந்தீங்களே ஆண்டவரே. அந்த வாக்கு தத்தத்திற்காக நாங்கள் உமக்கு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நீதிமான்கள் அல்ல ஆண்டவரே, பாவிகள் ஆண்டவரே. எங்களை நீர் நீதிமான்களாக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கண் எங்கள் மேல் நோக்கமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. போகிற வழியில், வருகிற வழியில், உட்காரக்கூடிய இடத்துல, எழுந்து நிற்கக்கூடிய இடத்துல உம்முடைய கண்கள் எங்கள் மேலே நோக்கமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. பிரயாணங்களில் போகும்போது உம்முடைய கண்கள் எங்கள் மேலே இருக்கட்டும் ஆண்டவரே. எந்த பிசாசின் கிரியைகளும் எங்களை தொடாதபடிக்கு தேவனுடைய கண் எங்கள் மேல் நோக்கமாயிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் தருகிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பங்களின் மேலே உம்முடைய கண் நோக்கமாயிருக்கட்டும். அந்த குடும்பங்களை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. அந்த குடும்பங்களில் கிடக்கக்கூடிய சிறை இருப்புகளை தேவன் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவாவியானவருடைய கண்கள் எங்கள் மேல் நோக்கமாயிருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம்.
எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி, கன, மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.